கொடுத்தோம். மீட்டிங் போட்டு அவ்வளவு பண்ணி 96 கோடி 98 கோடி செலவு சார் நம்மளுக்கு இந்த மீட்டிங்க்கு.
96 லட்சம்.
98, ஆமா, 60 லட்ச ரூபா டேப் மட்டும் 90 லட்ச ரூபா
ம்.
செலவு சார் இது. அப்ப இவ்வளவு கொடுத்து பிராண்ட் மேனேஜர் எல்லாம் போகும்போது கையை கொடுத்துட்டு போறாங்க, நாங்க போறோம் சார், நாங்க ஃபாரின் போறோம் சார் அப்படின்ட்டு போறாங்க. அப்ப நீங்க மேல உட்காந்துட்டு பேசுறாரு போய் அவன்கிட்ட இரு நாளைக்கு பாக்கலாம்னா அவன் என்ன பண்ணுவான் சார்?
ஆமாம், யோசிக்கத்தான் செய்வாங்க.
நீ நீ இவங்க மேல இருக்கவங்க சரியில்லைன்னா அவன் என்ன பண்ணுவான்? பயப்படத்தான் செய்வான். இவங்க காசை வாங்கி வச்சுக்கணும் சார்.
ம்.
சுத்தி சுத்தி இவங்களே போட்டுட்டு இவங்களை எப்படி நீங்க பேசுறீங்களா என்ன சார், இல்ல எப்படி பண்ணலாம் சொல்லுங்க சார். நான் வர்ற மாதிரி ஐடியாவே இல்லை சார்.
ம்.
ஏன் தெரியுமா சார், சாமியை கும்பிட்டுட்டு நான் பேசாம போய் உட்காந்துடலாம், முடிஞ்சா பாருப்பா, இல்லைன்னா வர சொல்லு கொடுத்துருவோம், அங்கே கிளம்பி வா அப்படின்ட்டு இருக்கு. நாங்க ரெண்டு பேரும் பர்சனலா பேசிட்டு நான் வந்துட்டேன். நைட்டு பேசிட்டு என்ன சார், 17ஆம் தேதியில இருந்து எல்லாரும் அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம் சார். போன மாசம் 17ல இருந்து எல்லாரையும் பேசி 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 எல்லாம் சமாளிச்சு நல்லா பண்ணி வச்சுட்டோம்.
ம். ம்.
இப்ப மறுபடியும் திருப்பிக்கிட்டு இதை ஆரம்பிச்சு விட்டா எப்படி சார்?
எனக்கு என்ன சொல்றேன்னு தெரியல சார். ஏன்னா என் மூளை கெட்டினது வரை தான் என்னால் யோசிக்க முடியும்.
ஆமா ஆமா
எனக்கு வந்து இதில் எப்படி சொல்றது அப்படிங்கிறது எனக்கு தெரியல சார்.
இல்ல சார், என் ஐடியா நான் இத்தனை வருஷமா நான் இருக்கிறேன் சார். எனக்கு பணத்தை எப்படி கையாளணும், ஆளுங்களை எப்படி கையாளணும் எனக்கு தெரியும் சார். இதை பண்ணினால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம எவன் வந்து வேணாலும் கேட்கணும், நம்மள ஒண்ணுமே பேச முடியாது சார்.
சரிங்க சார், சரிங்க.
நீங்க வாங்கி வாங்கி வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருந்தீங்கன்னா கரெக்டா இந்த பாக்ஸ்ன்றது போயிருச்சு சார் நம்மளுக்கு.
ம்.
கரெக்டா பார்த்து எல்லாத்தையும் தூக்கி கொண்டு போயிட்டே இருப்பானுங்க. அவ்வளோ, நம்மளை சேர்த்து கொண்டு போயிருவான் எல்லாரையும்.
ம்.
நம்ம வந்துடலாம், ஒண்ணும் கிடையாது. நான் சொல்லிட்டு போயிட போறேன் சார், நான் என் பணத்தை நான் கட்ட தயார், என்ன கட்டிட்டு எனக்கு வந்து நான் கேட்கறத மட்டும் பண்ணி கொடுத்துட்டு வேலையை பார்த்துருவேன்.
ம்.
அது பாட்டுக்கு நடந்துகிட்டு இருக்கு. இப்ப உடனே எல்லாம் கொடுக்க மாட்டாங்க அதை.
ம். ம்.
அது இவங்களுக்கு தெரியுமா? யாரையும் பயமுறுத்துறது இல்ல சார். நம்ம யாரையும் கெடுக்க வரல. நான் ஒரு ஆள் கெடுதல் நினைச்சா 75,000 பேர் கெட்டு போயிடுவான் சார். ஒருத்தன் பாவத்தையே நம்ம ஏத்துக்கிட்டா தலைமுறைக்கும் தாங்கணும் நாங்க.
ஆமாம் சார்.
என்ன 75,000 குடும்பம்னா நம்ம தலைமுறையில சார் எத்தனை ஆயிரம் ஆண்டுகளாலும் ஒண்ணுத்துக்கும் வேலைக்கு ஆகாம போயிடும்.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
நம்மளோட இதே இல்லாம போயிடும். நம்மளுக்கே சார் ஒரு கோயில் குளத்தை கட்டிக்கிட்டு நிம்மதியா 4 பேர் நம்ம மரியாதை கொடுக்குறாங்க, அதோட இருந்துட்டு போறதை விட்டு சம்பாரிச்சு முடிச்சுட்டேன். இதுல வந்து வச்சு போட்டு இவங்ககிட்ட மாட்டிட்டு முழிக்க வேண்டியதா இருக்கு. எனக்கு கோவிந்தராஜ் சார் பண்ணதா சார் ரொம்ப கஷ்டமா இருக்கு சார் இவரோட சேர்ந்துக்கிட்டு.
ம். அதான் என்ன நடந்ததுன்னு தெரியல சார். ஏன்னா நம்ம வந்து ரொம்ப நம்ம எதை கேட்டாலும் அது நெகட்டிவாக போகுதுன்னா நான் கொஞ்சம் சைலண்டாக இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன் சார்.
ஆமா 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 ஆமா. நீங்க இல்ல நான் சொல்ற வரைக்கும் நான் சொல்ற வரைக்கும் பேச வேண்டான்றதுக்காக தான் நானும் உங்கள்ட்ட எதுவும் பேசுறதே இல்லை சார்.
என்னை எப்போ கூப்பிட்றீங்களோ அப்போ வருவோம் அப்படின்ட்டு சைலண்டாக இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஏன்னா இப்ப இதை பண்ணிட்டோம், இதை பண்ணி வந்திருந்தா கரெக்டா இருந்திருக்கும்.
சரிங்க சார்.
என்ன சார், இதை வந்து நான் உங்கள்கிட்ட கொடுத்து இவங்க தலைமையை விட்டுறத முடிச்சுங்களேன், நீங்க மிரட்டி இருப்பீங்க, போனை போட்டு ஆச்சா போச்சான்னு கேட்டுக்கிட்டே இருந்திருப்பீங்க.
ம்.
இவங்க என்ன பண்றாங்க, பிரிச்சு பங்கிட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
இப்ப இதுக்கு என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்க. நீங்க சுரேஷ் சாரை வச்சுக்கோங்க. என்ன சார், சுரேஷை கூட வச்சுக்கோங்க, அவருக்கு தான் தெரியும் எல்லாம்.
சரிங்க சார். இல்லை சார், என்னுடைய இது என்னன்னா, இப்போ இந்த 2%ங்கிறது நம்ம அதிகமாக கொடுத்து இதுக்காக நம்ம புதுசாக ஐடி எடுக்கிறப்ப எல்லாருக்கும் ஓவர் ரேட்டு சார். அது அது வந்து நானும் அன்னைக்கு சொன்னேன், சரி பேச வேண்டாம்னு விட்டாச்சு.
இல்ல அதை சொல்லிட்டோம் சார். நம்ம வந்து நான் சொல்றேன் இப்ப
போன போன மாதம் என்னுடைய இதில் வந்து நெருக்கி 4.75 கோடி அந்த 2%னால வந்தது சார். இல்லாட்டினா அது இந்த கடைசியிலலாம் நின்றுருக்காது. இந்த 2% இப்போ நம்ம கம்பெனி சைட்லேருந்து லாபம் கொடுத்தா ஒன்றும் இல்லை சார், நாங்கள் அப்படியே கொடுத்துருவோம்.
நின்றுருக்காதுல.
இப்போ நாங்கள் அதுக்கு புதுசாக ஐடி எடுக்கிறோங்கிறப்ப அது எங்களுக்கு ரொம்ப ஓவர் ஹெட் ஆகுது, முடியலை
ஆமா சார். ம். இல்ல அப்ப அதை நம்ம எப்படி இப்ப இன்னமே நிறுத்த முடியாதுல்ல சார். நீங்க சொல்றதுக்கே நான் வர்றேன்.
சார். அதாவது கம்பெனி நம்ம புதுசாக ப்ராஜெக்டுக்காக அது ஒரு கிஃப்டாக பண்ணணும். விரைவில் வந்து மறுபடியும் அந்த ப்ராஜெக்டுனுடைய இதெல்லாம் பணமெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம திரும்ப எல்லாருக்கும் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வரலாம் சார்.
ஆமா
ஏன்னா ஓவர் ஹெட் நம்ம யாரோ ஒருத்தன்
சார், ரைட், ஓகே. நீங்க சொல்றதை நான் ஏத்துக்கிறேன் சார். என்ன?
சும்மா சும்மா இருக்கிறவனுக்கு 2% கொடுத்துறோம் சார். 1 லட்ச ரூபா போட்டாக்க அவனுக்கு 2000 கொடுத்துறோம் சார்.
ஆமா ஆமா
ஆனால் இங்கே உண்மையிலே உழைக்கிறவங்களுக்கு அந்த பணம் போகல.
ஆமா ஆமா ஆமா.
அவங்களுக்கு எல்லாருமே இன்னைக்கு நான் வந்து இந்த மாதம் 1ஆம் தேதி வெறும் 70,000 ரூபாய் கையில் வச்சுட்டு இருக்கிறேன் சார். அப்போ கம்பெனியில் நான் 100% போட்டுட்டு மேற்கொண்டு 97 லட்ச ரூபாய் நாங்கள் வந்து மற்றவங்க இதெல்லாம் நான் வந்து ஜீரோ பண்ணி காட்டணுங்கிறக்காக போட்டோம்.
கண்டிப்பா.
அதே அந்த 4.5 கோடி நம்ம அடிஷனலாக கொடுக்காம இருந்தோம்னா இந்த இவ்வளவு இது வந்திருக்காது.
ஆமா ஆமா ஆமா. இல்ல இல்ல இல்ல. ஆமா ஆமா ஆமா.
அதனால அந்த 2% இது பண்ணணும். கொஞ்சம் நீங்கள் ஹெல்ப் பண்ணி ஒரு 10% 20% கொடுத்தா பப்ளிக்கிட்ட கொடுத்தோம்னா தானாகவே அவங்களுக்கு கொண்டாந்து கொடுக்க வைக்கணும் சார். அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் பேச ஆரம்பிச்சிடும்.
சரி சார், நீங்க சொல்றத நான் வர்றேன். உங்களுக்கு அந்த இதை பண்ணிட்டேன் சார் நான். ஏன்னா இதுல ஸ்ட்ராங் பண்றது யாரும் அவங்கள தான் நம்ம பார்த்து பண்ண முடியும். என்ன இவங்க வாங்கிட்டு போய் இதை எதையும் பேசுறவங்கள்ட்ட பண்ண முடியாது. இப்ப இவங்க 12 கொடுத்தால இவங்கள்ட்ட 24 வர்ற வரைக்கும் இவங்களுக்கு வந்து அந்த இதே கிடையாது சார்.
ம்
24 வர்ற வரைக்கும் அடுத்த மாசம் கொடுக்கறது கிடையாது. இப்ப வந்து கொடுத்து ஆகணும் அவங்க. என்ன சார், நாங்க அடுத்த பேட்ச் கொடுத்துட்டோம்.
சரிங்க சார்,
இப்ப 11 வந்து உங்களுக்கு எல்லாம் ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணி நாங்க கொடுத்துட்டோம்னா அந்த இது கரெக்டா வந்தாலும் இந்த 2% பத்தி பேசி நம்ம முடிவு எடுத்துக்கோங்க.
சரிங்க சார், சரிங்க.
ஆமா, உங்களோட இதை நான் விடுறேன் இந்த தடவை. என்ன சார், நீங்க வந்து நீங்க மட்டும் அந்த சாமி கும்பிட்டு போனாலும் சரி, இல்ல அவங்கள கூட்டிட்டு இருந்த சாமி கும்பிட்டு போய் இனிமேல் நல்லா இருக்க முன்னு பண்ணிட்டு போனாங்கன்னா ரைட்டு நான் வர்றேன். இல்ல நான் வரவே இல்லை சார், நீங்க பண்ணிக்கங்க, நான் கொடுக்குற அன்னைக்கு வேணா வர்றேன்.
இல்லை, நான் இப்போ எல்லார்ட்டையும் பேசி சைலண்டாக இருக்கிறப்ப வாங்க சாமி கூட போகலாம்னா நான் பேசி இது பண்ண முடியாது சார்.
இல்ல இல்ல, எப்படி நீங்க, நான் உங்களை தான் சொல்றேன்.
ம்
எனக்கு வந்து சார், நம்ம ஆரம்பிக்கும் போதும் நம்ம அந்த ஆன்மீகமா தான் ஆரம்பிச்சோம். இன்னைக்கு வரைக்கும் நம்ம நல்லா தான் இருக்கிறோம். என்ன இன்னைக்கும் கெட்டு போல என்னையும் கெட்டு போக மாட்டோம் நம்ம.
சரிங்க சார்.
இது ஒரு பெரிய வேலை கிடையாது. இது எதை நம்ம லாஸ் ஆன நினைச்சிட்டு போயிட்டே இருக்க போறோம். ஆனா பேரை கெடுத்துக்கிட்டு போக கூடாது சார். நாளைக்கு பேரை கெடுத்து கூட இந்த பணத்தை விட்டு போக கூடாது.
சார், அது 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 ஒரு இதுதான் சார். நம்ம வந்து பணமே இல்லாட்டினா கூட எப்போ இருந்தாலும் பேர் கட்டுருச்சுனாக்கா அது ஒன்றும் பண்ண முடியாங்கிறது தான்.
நம்ம பண்ணவே முடியாது சார். நம்ம ஊர்ல நம்ம நாளைக்கு தலை கட்ட முடியாது. ஓ, அதனால தானான்ற ஒரு பேர், இவ்வளவு இத்தனை வருஷம் தர, இத்தனை வருஷம் இதான் பண்ணாரு போல இருக்கு அப்படின்னு.
எனக்கு இதை சார்ட் அவுட் பண்ணணும் சார். இதை
சரிங்க சார், சரிங்க சார்,
சுரேஷ் கிட்ட பேசுங்க சார். என்ன சார்?
சரிங்க சார்.
சுரேஷ் சார்கிட்ட பேசுங்க.
ம்.
பேசிட்டு இது மாதிரி இந்த கதையை கூட சொல்ல வேண்டாம் நீங்க. ஏன்னா அவருக்கு தெரியாத இருந்தா அப்படியே இருந்துட்டு போகுது, யாருக்கும் தெரிஞ்சிருக்காது இதெல்லாம்.
சரிங்க சார்.
இதெல்லாம் எத்தனையோ வந்துச்சு சார். இதெல்லாம் இது ஃபேஸ்புக் தானே இது. அதனால எத்தனையோ இதை எடுத்து நம்மால போட்டு தான் அதுக்கு தான் அவன் போடுறது அதை.
ஆமாம் சார்.
இந்த ஃபேஸ்புக்
இல்லை, இது வந்து நம்ம மட்டும் இல்லை சார், பார்க்குறவங்களாம் அப்படி அப்படியே எங்கேயோ இது பண்ணுவான். அதை பார்த்துட்டு ஓ என்ன அது வராதா நம்ம இது பண்ணான்னு நம்ம போய் யார்ட்டையும் பிஸ்னஸ் பேசினாலே இதை பேச ஆரம்பிச்சிடுவாங்க சார்.
இல்ல ரைட்டு சார். நம்ம வந்து சார் நல்லது செஞ்சோம்னா யாரும் இப்ப நம்ம பணம் கொடுத்துட்டோமே முன்னாலேன்னு யாரும் சொல்லல. இப்ப இந்த 6 பேரும் சொல்லல. என்ன சார்? குறிப்பா அந்த 3 பேரும் சொல்லவே இல்லை.
ஆமாம் ஆமாம் சார்.
உங்கள்கிட்ட சொல்லிருக்கலாம்ல, ஏதாவது தப்புன்னா மட்டும் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க சார், இது மாதிரி சார் அப்படின்னு. இப்ப நான் எதுக்கு சந்திரசேகர் சார் வந்து மன்னிப்பு கேட்டு போனாருன்னா அவருக்கு மனசாட்சி இருக்குது. அவர் அப்பா நம்மள என்னடா இவ நினைச்சா கடைசியில் நம்மளா கெடுத்துக்கிட்டோமே, இதை போய் நம்ம சொன்னது எல்லாருமே அந்த 4 பேரும் சொல்றாங்க சார், எங்கள்கிட்ட ரெக்கார்டிங் போட்டு காட்டுறாங்க சார்.
ம்.